மாநிலங்களவையில் பிரதமர் மோடி நேருவை சரமாரியாக குற்றம் சாட்டியுள்ளார். இடஒதுக்கீடை நேரு தீர்க்கமாக எதிர்த்தார். பட்டியலினத்தவர், பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியின மக்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராகவே காங்கிரஸ் எப்போதும் செயல்பட்டிருக்கிறது. மாநிலங்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தின் போது பிரதமர் மோடி இந்த கருத்தை முன்வைத்துள்ளார். மாநிலங்களவையில் பிரதமர் மோடி ஆற்றிய உரையில் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தனது ஆட்சி காலத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாநில முதல்வர்களுக்கு கடிதம் ஒன்று எழுதினார். பிரதமராக இருந்த நேரு மாநில முதல்வர்களுக்கு எழுதிய அக்கடிதத்தில், பணிகளில் எவ்வித இடஒதுக்கீடையும் நான் விரும்பவில்லை, அதனை ஊக்குவிக்கும் எந்த முயற்சியையும் நான் எதிர்க்கிறேன். இடஒதுக்கீடு திறமையின்மையை ஊக்குவிக்கும், அது சாதாரண மாணவர்களை பணியில் அமர வைக்கும் என்று குறிப்பிட்டிருப்பதை இங்கே சுட்டிக்காட்டுகிறேன் என்று பிரதமர் மோடி அவர் எழுதிய கடிதத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். பணியில் இதர பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியினத்தவருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால் அரசு அரசாங்க பணிகளின் தரத்தை குறையச் செய்யும் என்று நேரு கூறியிருக்கிறார். நேரு வேலைவாய்ப்பில் பட்டியல் பழங்குடிகளுக்கான இடஒதுக்கீட்டை தீர்க்கமாக எதிர்த்தார். இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரான ஓபிசிகளுக்கு இடஒதுக்கீட்டை முழுமையாக வழங்காத காங்கிரஸ் சமூக நீதி பற்றி உபதேசம் செய்யக்கூடாது. ஓபிசிகளுக்கு மட்டுமல்ல, பொதுப்பிரிவில் உள்ள ஏழைகளுக்கும் காங்கிரஸ் இடஒதுக்கீடு வழங்கியதில்லை. பட்டியலினத்தவர், பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினருக்கான இடஒதுக்கீட்டுக்கு எதிராகவே காங்கிரஸ் எப்போதும் செயல்பட்டிருக்கிறது. பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா வழங்குவதை கூட பரிசீலிக்கவில்லை. ஆனால் தங்கள் குடும்பத்தினருக்கு வாரி வழங்கி கொண்டனர். இப்போது சமூக நீதி பற்றி பாடம் எடுப்பதும் பிரசங்கம் செய்வதுமாக உள்ளனர். ஒரு தலைவராக எந்த உத்தரவாதமும் இல்லாதவர்கள் மோடிக்கு என்ன உத்தரவாதம் என்று கேள்வி கேட்கின்றனர் என்று பிரதமர் மோடி பேசியுள்ளார். நேருவின் ஜூன் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு கடிதத்தை சுட்டிக்காட்டிய பிரதமர் மோடி இந்த கருத்துக்களை முன்வைத்ததாக தெரிகிறது. அந்த கடிதத்தில் நேரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு தரமான கல்வி சாத்தியப்படுவதை உறுதி செய்ய வேண்டும், அவர்களுக்கு வேலையை சாதி அடிப்படையில் ஒதுக்கீடு செய்வதை விட கல்வியை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறியிருப்பதாக தகவல்கள் சுட்டிக்காட்டுகின்றன. தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி இந்தியர்களின் மதிப்பை, திறனை அப்போதைய பிரதமர்கள் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி குறைத்து மதிப்பிட்டனர். செங்கோட்டையில் இருந்து உரையாற்றிய நேரு, இந்தியர்களுக்கு கடுமையாக உழைக்கும் பழக்கம் இல்லை. ஐரோப்பிய நாடுகள், ஜப்பான், சீனா, ரஷ்யா அல்லது அமெரிக்க நாட்டு மக்கள் போல் நாம் உழைப்பதில்லை என்று நேரு பேசியிருந்தார். இந்திரா காந்தியும் கூட இந்தியர்கள் கடின சூழல்களை கண்டு விலகி ஓடுவார்கள் என்று கூறியிருந்தார். அவர்கள் இருவரும் இந்தியர்களை குறைத்து மதிப்பிட்டனர் என்று பிரதமர் மோடி காங்கிரசையும் நேருவையும் இந்திரா காந்தியையும் கடுமையாக சாடியுள்ளார்.